திமுகவை வீழ்த்த செம பிளான் போட்ட அதிமுக முதல் ஆளாக ஆட்டத்தை தொடங்கிய எடப்பாடி. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது. இதனையடுத்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. திமுகவை பொறுத்தவரை தொகுதி நிலவரம் தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் ஒன் டு ஒன் மீட்டிங்கை அக்கட்சி தலைவர் ஸ்டாலின் நடத்தி வருகிறார். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி மாநில மாநாட்டை நடத்திய பிறகு தமிழகம் முழுவதும் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். எனவே அடுத்தடுத்து அரசியல் கட்சிகளின் அறிவிப்பால் அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவும் முதல் ஆளாக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை காப்போம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி முதல் தொடங்கியுள்ளார். இந்த பயணம் புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் என்று பெயரிடப்பட்டு முதல் கட்டமாக ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை வரை சட்டமன்ற தொகுதி வாரியாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை அறிந்து அதிமுகவின் கொள்கைகளை எடுத்துரைப்பது எடப்பாடி பழனிசாமியின் நோக்கமாக உள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி கம்பட்டியில் உள்ள புகழ்பெற்ற வனபத்திரகாளியம்மன் கோவிலில் எடப்பாடி பழனிசாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து மக்களை நேரில் சந்தித்து உரையாடினார். இதில் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று தங்களது குறைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்தினர். எழுச்சி பயணம் எனப்படும் மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி முதல் கட்டமாக விவசாயிகளை நேரில் சந்தித்து அவர்களது கோரிக்கைகள் மற்றும் பிரச்சனைகளை கேட்டறியும் நிகழ்வில் கலந்து கொண்டார். அப்போது தமிழகத்தில் விவசாயிகள் எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகள், விவசாயிகளின் கோரிக்கை என பல குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இதனையடுத்து தமிழகத்தில் பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு செல்லும் இபிஎஸ் அப்பகுதியில் உள்ள தொழில் முனைவோர்கள், பொதுமக்கள் என பல அமைப்புகளை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளார். முதல் கட்டமாக கோவையில் தொடங்கிய பயணத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தம்பிதுரை மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் இணைந்திருக்கிறார்கள்.